அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மகா கால பைரவாஷ்டமி, காலபைரவருடைய ஜெயந்தி அப்படின்னு அழைக்கப்படுகின்ற இந்த ஒரு நாளானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாளாக அனுஷ்டிக்கப்படுது. சிவபெருமானுடைய உக்கிர வடிவமான காலபைரவர் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பயத்தையும் போக்கி நல்ல ஒரு வாழ்க்கையை நமக்கு வழங்கக்கூடியவர். அப்படிப்பட்ட காலபைரவர் அவதரித்த நன்னாள் தான் நமக்கு காலபைரவருடைய ஜெயந்தியை நம்ம கொண்டாடுறோம். இந்த நாளில் நம்ம பைரவரை வழிபாடு செஞ்சாலே போதும், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகளும் நிச்சயமாக விலகுங்கிறது தான் ஐதீகம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளானது நமக்கு நாளை நவம்பர் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமையில் வருதுங்க. இந்த நாளை நம்ம பைரவருக்கான பூஜைகள் வழிமுறைகள் எல்லாம் செஞ்சாலுமே பைரவருடைய மிக முக்கியமான வாகனமான நாய்கள், இந்த நாய் வீட்டு நாயாக இருக்கட்டும் தெருநாய்களாக இருக்கட்டும், நாளைய தினம் மட்டும் நாய்களுக்கு, அதுவும் குறிப்பாக ஆதரவற்ற நாய்களுக்கு நம்ம இந்த ஒரு பொருளை மட்டும் நம்ம வழங்கினாலே போதும், நமக்கு பைரவருடைய முழு அனுகிரகமும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு கெட்ட நேரம் கூட நல்ல நேரமாக மாற்றக்கூடிய சக்தி இந்த ஒரு நாளுக்கு இருக்குது, இந்த ஒரு தானத்துக்கு இருக்குன்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். காலபைரவருடைய ஜெயந்தி, அதாவது பைரவாஷ்டமி அப்படிங்கிறது காலபைரவரை வணங்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு நாள். சிவபெருமானுடைய 64 ரூபத்தில் காலபைரவரும் ஒருத்தர். காசி நகரம் மட்டும் இல்லாமல் எல்லா சிவன் கோவிலிலுமே காவல் தெய்வமாக இவர் இருப்பதாக நம்பப்படுது. இவர் தான் காலத்துடைய தெய்வமாகவும் கருதப்படுகிறார். அதனால தான் இவரை நம்ம வணங்கினா நம்ம தீய சக்திகள் எதுவாக இருந்தாலும், பில்லி சூனியம் கெட்ட விஷயங்கள் அப்படி வேறு எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி எதுவாக இருந்தாலும் அதனுடைய பிடியில் இருந்து நம்மை பாடாய்படுத்தப்படுகின்ற அந்த துன்பங்கள், வீட்டில் ரொம்ப ஒரு கடன் தொல்லையாக இருக்குது, ஒரு எதிரி தொல்லைகளாக இருக்குது, இல்லாட்டி வீட்டில் ஒரு மன அழுத்தமாக இருக்குது, மன பயம் இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு மரணத்தை, அதாவது துர்மரணங்கள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா குடும்பத்தில், அப்படிப்பட்ட அந்த மரணத்திலிருந்து கூட தப்பிக்கக்கூடிய ஒரு நமக்கு ஒரு சக்தியானது இந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டால் கிடைக்கும். அதனால தான் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய பைரவருடைய இந்த ஜெயந்தி நாள் அன்னைக்கு நம்ம எளிமையான முறையில் பைரவரை வணங்கினாலே போதுங்க, நிச்சயம் அவருடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நாளைக்கு விரதம் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி விரதம் இருக்கிறவங்க காலையிலேயே நம்ம குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காலபைரவர் படம் இருக்குது, இல்லாட்டி சிவபெருமானுடைய படம் இருக்குன்னா படத்துக்கு செவ்வரளி மாலை நம்ம சாத்துறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு பொருட்கள், நம் கருப்பு அந்த மிளகு சேர்த்த வடை வந்து சுவாமிக்கு நிவேதமாக வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பொருள். அதே மாதிரி நமக்கு வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க அங்கே மிளகு தீபம் ஏற்றுறது, இல்லாட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது, இது மாதிரி அபிஷேகத்துக்கான பொருட்கள் வந்து சுவாமிக்கு வாங்கி கொடுக்கறது. குறிப்பாக அபிஷேகத்துக்கு சந்தனம் வந்து வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நாளை எல்லா கோவில்களுமே சந்தன காப்பு சாத்துவாங்க. அதாவது சந்தனத்தால் அப்படி அலங்காரம் பண்ணி சுவாமிக்கு வைப்பாங்க. அப்படி வந்து நம்ம சந்தனத்தை வந்து நம்ம வாங்கி கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்குங்க. அதே மாதிரி கோவிலில் வந்து நாளைக்கு இந்த 4 பஞ்சத்திரிகள் போட்டு ஒரு தீபம் ஏற்றுவாங்க. அதாவது கொஞ்சம் பெரிய அகல் விளக்கு வீட்டில் இருந்தோ இல்லை கடையில இருந்தோ நீங்கள் வாங்கிட்டு போய் 4 பஞ்சத்திரி இப்படி ஒன்றா அதை திரிச்சிட்டு காலபைரவருக்கு நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றுவாங்க. அது மாதிரி தீபங்கள் உங்களால் ஏற்ற முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த 4 முக தீபத்தை நீங்கள் வந்து ஏற்றுங்க. இப்போ அப்படி பண்ண முடியலம்மா, நாங்கள் கோவிலுக்கெல்லாம் போகலை, வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க சுவாமிக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருட்கள் நிவேதனமாக வச்சு பூக்கள் உங்ககிட்ட என்ன இருக்கோ சிவபெருமானுக்கு நீங்கள் சாத்திட்டு நீங்கள் வந்து ஒரு நல்லெண்ணெய் தீபம் மட்டும் நம்ம ஏற்றிட்டு நம்ம சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த காலபைரவருடைய மந்திரம், இந்த ஒரு மந்திரமானது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தடைகள், எல்லா ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, நமக்கே வரக்கூடிய இதை தீராத ஒரு பிரச்சனை, தீர்க்க முடியாத வியாதிகள், அப்படி வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகளை கூட நிச்சயமாக துவம்சம் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம்ங்க. அப்படிப்பட்ட மந்திரம் ஓம் காலபைரவாய நமக, ஓம் காலபைரவாய நமக. இந்த ஒருவரி மந்திரத்தை நம்ம உங்களால் 27 முறை, 9 முறை, 108 முறை சொல்கிறது ரொம்ப விசேஷம். இல்லாட்டி காலபைரவருடைய காயத்ரி மந்திரம் ஓம் கால காலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ காலபைரவ பிரசோதயாத். இந்த 2 மந்திரத்தையுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை உங்களால் 108 முறை சொல்கிறதும் சரி, இல்லை நிறைய பேர் வந்து ஒரு நோட்டு மாதிரி போட்டு எழுதுவாங்க. அப்படி வந்து நீங்கள் ஒரு நோட்டில் வந்து நீங்கள் எழுதி வழிபடுறதுங்கிறதும் நல்ல கூடுதலான ஒரு பலன் கொடுக்கும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாளில் நம்ம மறக்காமல் செய்ய வேண்டிய 3 விஷயங்கள், அதுவும் குறிப்பாக நம்ம வீட்டில், நம்ம வீட்டுக்கு வெளியில், கோவிலில் அப்படி முடிச்சுட்டு வரப்ப நிச்சயமாக எல்லா ரோட்லேயுமே தெருநாய்கள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த தெருநாய்களுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பொருள், கோதுமையினாலான ஒரு பொருள், இப்போ வீடாக இருந்தால் வீட்டிலேருந்து ஒரு சப்பாத்தி, கோதுமைனா சப்பாத்தி பண்ணலாம், கோதுமை தோசை, அது மாதிரி கோதுமை ரொட்டிகள் நம்ம வந்து தானம் கொடுக்கலாம். அப்படி வீட்டில் எதுவுமே சமைச்சு நம்மளால் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க பிஸ்கட்டாச்சும் நம்ம ஏதாச்சும் ஒரு இனிப்பு பொருள், ஒரு பிஸ்கட்டு வாங்கிட்டு அன்றைய தினம் நம்ம வந்து இது மாதிரி தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு நீங்கள் தானம் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக பைரவருடைய அருளானது பரிபூர்ணமாக கிடைக்கும். எந்த வழிபாடும் எங்களால் தீபங்கள் ஏற்ற முடியல, இல்லை பெண்களுக்கான அந்த பீரியட்ஸாக போச்சு, நாங்கள் கோவிலுக்கும் போக முடியல அப்படிங்கிறவங்க எளிமையான இந்த ஒரே ஒரு விஷயம், தெருநாய்களுக்கு மட்டும் நாளைய தினம் ஒரு வேளை உணவு மட்டும் நீங்கள் கொடுத்து பாருங்கள். நிச்சயம் அந்த பைரவருடைய அனுகிரகம் நம்ம குடும்பத்துக்கு என்றைக்குமே இருந்து காப்பாற்றுங்க.
ரெண்டாவது உள்ள விஷயம் வந்து நம்ம வந்து கோவில்களுக்கு போகிறப்ப கோவிலில் கடுகு எண்ணெயால் தீபம் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். கோவிலுக்கு வெளியில் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கடுகு எண்ணெய் அப்படி அவங்க கொடுக்க மாட்டாங்க, நல்லெண்ணெய் தீபம் தான் கொடுப்பாங்க. அதனால் வீட்டிலேருந்தே நீங்கள் வந்து ப்ரீ பிளான் பண்ணிவிட்டு இந்த கடுகு எண்ணெயெல்லாம் வாங்கிட்டு அகல் விளக்கு இதெல்லாம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் அந்த கோவிலில் போய் கடுகு எண்ணெயால் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறப்ப நமக்கான எந்தவித தோஷங்களாக இருந்தாலும் நிச்சயமாக விலகுங்கிற ஒரு நம்பிக்கை. அடுத்தது மிக முக்கியமான விஷயம், நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த ரெண்டு மந்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த காலபைரவருடைய மந்திரங்கள், இந்த மூல மந்திரமாக இருக்கட்டும், இந்த ஒருவரி மந்திரம், இதை வந்து நாளைய தினம் பைரவர் ஜெயந்தி அன்னைக்கு நம்ம பாராயணம் பண்ணுறது நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களால் காலபைரவருடைய அஷ்டகம் படிக்கிறீங்க, படிக்க முடியும் அப்படிங்கிறவங்க படிச்சவங்கன்னா நினச்ச காரியத்தை அடையக்கூடிய சக்தி வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்கும். இந்த ஒரு மூன்று விஷயத்தை நாளை தினம் நீங்கள் மறக்காமல் பண்ணுங்கள். குறிப்பாக தெருநாய்களுக்கு உணவளிக்க மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. அதே மாதிரி நம்மளுடைய நிறைய பேருக்கு வந்து ஒரு எதிர்காலத்தை பற்றின ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு மரணத்தை பற்றின ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பதட்டம் எப்பயுமே வாழ்க்கையில் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறப்பையும் ஒரு பதட்டமாகவே இருக்குது, இது நல்லபடியாக முடியுமா இல்லை கெட்டதாக முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு மனபயம் விலகுவதற்கு நிச்சயமாக சரணடைய வேண்டிய தெய்வம் காலபைரவர். அதனால் நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளை யாருமே தவற விடாதீங்க. காலபைரவரை நம்ம சரணடைஞ்சாலே போதும், நமக்கு எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு வலிமை, சக்தி எல்லாமே கிடைக்கும். எந்த தீய சக்திகளுமே நமக்கும் சரி நம்முடைய குடும்பத்துக்கும் நெருங்காது. ஒரு கெட்ட நேரத்தை கூட நல்ல நேரமாக மாற்றக்கூடிய சக்தி காலபைரவருக்கும் காலபைரவருடைய வழிபாட்டுக்கும் இருக்குது. அதனால் சக்தி வாய்ந்த ஒரு நாளை நாளைக்கு யாரும் மிஸ் பண்ணாதீங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் காலபைரவாய நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் காலபைரவருடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.